தேவ செய்தி கொடுக்கிற போதகரை மறித்து தேவன் பேசுவாராக. பாஸ்டர் மாலை வணக்கம் பாஸ்டர். இப்பொழுது உங்க தருணம், நீங்க ஆரம்பிக்கலாம். ஸ்தோத்திரம் பாஸ்டர்.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில உங்கள் யாவரையும் நான் வாழ்த்தி வரவேற்கின்றேன். தேவ கிருபை இரக்கம் நம் மத்தியில் பிரசன்னமாய் இருக்கத்தக்கதாக நான் ஜெபிக்கிறேன். இந்த ஒரு நல்ல தருணத்தை வழங்கிய அன்பான சகோதரர் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நாளிலும் உங்கள் மத்தியில் இருப்பது எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நாம் சிறு குழுவாக இருந்தாலும் தேவன் நம் மத்தியில் இருக்கிறார். Adventist Prayer Ministry-ஐ தேவன் ஆசீர்வாதமாக வழிநடத்தி வருகிறார், அதிசயமாக வழி நடத்தி வருகிறார். விசேஷமாக பிரதர் ஜெபனோடும் சகோதரி அனிதா மற்றும் எஸ்தரோடும் தேவனுடைய கிருபை இருக்கத்தக்கதாக நான் ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் நாம் இங்கு என்ன ஒரு தலைப்பிலே நான் பார்க்க போகிறோம்? எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன். 34ஆம் சங்கீதம் 150 சங்கீதங்களிலே ஒரு சங்கீதமாக காணப்படுகிற 34ஆம் சங்கீதம் இன்று நம்முடைய இந்த மாலை தியானத்திற்கு நமக்கு ஒரு முக்கியமான ஒரு சங்கீதமாக நமக்கு அமர்ந்திருக்கிறது நான் என்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். ஆகவே இந்த வேளையிலும் நம்முடைய வேத புத்தகத்தை 34ஆம் சங்கீதத்தை நாம் சற்று திருப்பி வைத்துக் கொள்வோம். அதில் நாம் என்ன பாரு, எக்காலத்திலும் எக்காலத்திலும் கர்த்தரை நான் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும், எப்போதும் எல்லா காலங்களிலும். இன்று ஜூலை 3ஆம் தேதி, நாளை ஜூலை 4ஆம் தேதி. என் வாழ்க்கையிலே மிக முக்கியமான நாள். 54 ஆண்டுகளுக்கு முன்பாக 1971ஆம் ஆண்டில என் துணைவியாரை நான் கரம் பிடித்தேன். 53 ஆண்டுகள் நாங்கள் ஒன்றாக இணைந்து வாழ்ந்தோம், நடந்தோம். 4 மாதங்களாக அவர்கள் என்னோடு இல்லை. நாளைய தினம் என்னுடைய திருமண நாள், 54ஆம் ஆண்டு முதல் திருமண ஆண்டு. என் துணைவியார் என்னோடு இல்லை. நான் தேவனை ஸ்தோத்தரிக்கின்றேனா? சங்கீதக்காரனை போல் நான் என்னை சொல்ல முடியுமா? நிச்சயமாக எக்காலத்திலும் எக்காலத்திலும் அவர் துதி என் வாயில் இருக்கும். எப்படி ஆண்டவருடைய பிரசன்னம், நான் அசைக்கப்படுவதில்லை. இந்த நாளிலும் நாம் சிந்தித்து பார்ப்போம். வாழ்வோ தாழ்வோ உயர்வோ கீழோ, ஏழையோ பணக்காரனோ, கஷ்டமோ நஷ்டமோ, துன்பமோ இன்பமோ, எக்காலத்திலும் நாம் அங்கு இதை படித்து பார்க்கின்ற பொழுது நாம் என்ன ஒரு காரியத்தை பார்க்கிறோம்? ஒரு ஆச்சரியமான காரியம். எக்காலமும் எப்போதும், ஆங்கிலத்திலே all the time, all the time. என் நம்பிக்கை அசைக்கப்படுவதில்லை. நான் எப்படி விசுவாசமாக நான் உறுதியாக இருக்கிறேன், நான் அசைக்கப்படுவதில்லை. எக்காலத்தில் எப்பொழுது இடைவெளி இல்லாமல் இதோ இந்த உலகத்துக்கு எப்படிப்பட்ட ஒரு இறுக்கமான உறவு எனக்கும் என் தேவனுக்கும். என் ஆத்துமா மேன்மை பாராட்டும். என் ஆத்துமா எப்போதும் கர்த்தருக்குள் மேன்மை பாராட்டும். என்னோடு கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். இந்த பெந்தகோஸ்தே சபையை நாம் அறிவோம் இல்லைங்களா?
பாஸ்டர், மைக் ஆன் பண்ணிக்கோங்க.
சாரி, கரண்ட் போயிடுச்சு, வேற ஒண்ணு இல்லை. பெந்தகோஸ்த சபையில எப்பொழுதும் பாருங்கள், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அந்த ஸ்தோத்திரங்கிற வார்த்தை அவங்களுக்கு மட்டும்தான் உரித்ததா சிந்தித்து பார்க்கணும். கடைசி சபை, மீதமான சபை, முத்தூதின் சத்தியத்தை அறிவிக்கத்தக்க அழைக்கப்பட்ட சபை என்றெல்லாம் நம்மை பிரபல்யப்படுத்திக் கொள்கிறோம். ஆனால் ஆண்டவருக்கு துதி ஸ்தோத்திரம். சங்கீதக்காரன் சொல்லுகிறான், எக்காலத்திலும் எக்காலத்திலும் அவருடைய துதி என் வாயில் இருக்கும் என்று சொல்லுகிறான். அப்படி நாம் சொல்ல முடியுமா? அன்பார்ந்தவர்களே, நாம் அப்படி சொல்ல வேண்டும். குடும்பம் முழுவதும் தனியாக இருந்தாலும் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அதைத்தான் இந்த 34ஆம் சங்கீதம் நமக்கு எடுத்துரைக்கிறது. எக்காலத்தில், all the time I will praise thee, O God. என்னென்ன காரியங்கள் ஆண்டவர் நமக்கு செய்திருக்கிறார். யார் கைவிட்டாலும் சரி, என்ன சம்பவித்தாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, நான் கர்த்தரை துதிப்பதை விடமாட்டேன். கர்த்தரை எப்போதும் நான் துதிப்பேன். அவர் துதி என் வாயில் இருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த 34ஆம் சங்கீதம் எப்பொழுது எழுதப்பட்டது தெரியுங்களா? தாவீது ராஜா அரண்மனையிலே, அரிமனையிலே, அங்கே மெத்தையிலே படுத்து உறங்கும் போது அல்ல, அவர் படோடமாக ராஜாவாக இருக்கும் பொழுது எழுதவில்லை. வனாந்தரத்திலே ஓடிக்கொண்டிருந்தார். வனாந்தரத்திலே குகை குகையாக, வனாந்தரம் வனாந்தரமாக, மலைக்கு மலையாக ஒளிந்து கொண்டிருந்தார். தன் சொந்த மகன் அப்சலோம் அவனை துரத்தி கொண்டிருந்தான். அங்கே சொந்த மாமனார், அங்கே சவுல் அவன் உயிரை நாடுவதற்கு துடித்து கொண்டிருந்தான். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே ஓடுகிறார், ஓடுகிறார், ஓடிக்கொண்டே இருக்கிறார். அப்பொழுது 34ஆம் சங்கீதம், கர்த்தரை எக்காலத்திலும் எந்த வேளையிலும் நான் துதிப்பேன் எல்லாம் என்று எக்காலத்திலும் இந்த சங்கீதத்திலே ஒரு நேரம் இல்லை, இரண்டு நேரம் இல்லை, சதா காலங்களிலும் நான் கர்த்தரை ஸ்தோத்தரிப்பேன் என்பதை இங்கே அவர் எடுத்துரைக்கிறார் என்பதை நாம் இங்கே பார்க்கிறோம். ஒரு சம்பவம் ஒன்றை நான் வாசித்தேன். ஒரு குடும்பத்துல ஒரு தந்தை, தாய், ஒரு 4 பிள்ளைகள், ஒரு ஏழ்மையான குடும்பம், ஏழ்மையான குடும்பம். அன்றாட உணவுக்கு அவர்களுக்கு வழி இல்லை. ஆனால் எப்ப பார்த்தாலும் பைபிள், பாட்டு புத்தகம், பாடல், ஜெபம், வேத வாசிப்பு. கோயிலுக்கு போனா எல்லாம் வரிசையா போய் முத பெஞ்சில. பாஸ்டருக்கு ரொம்ப சந்தோஷம். 2 குடும்பம் இப்படி இருந்துச்சுன்னா போதும், சபை நிரம்பிடும். அப்படியாக ஒரு நாள் அங்க அக்கம் பக்கம் உள்ளவர்கள் எல்லாம் வியந்து போனார்கள். என்ன இந்த குடும்பம் எப்ப பார்த்தாலும் பைபிள், பாட்டு, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், ஜெபமா இருக்குதே அப்படின்னு சொல்லி வியந்து போனார்கள். ஒரு நாள் அவர்கள் ஆலயத்துக்கு சென்றார்கள். ஆலயத்திலே போய் அமர்ந்து தேவனை துதித்தார்கள். அப்படி தேவனை துதித்து விட்டு ஆராதனையில் கலந்து கொண்டு திரும்ப வீட்டுக்கு வருகிறார்கள். அப்படி வருகின்ற பொழுது அங்கு என்ன பார்க்கிறோம்? அவர்கள் வீட்டுக்கு வந்து கொண்டிருந்த பொழுது தங்கள் வீட்டை அவர்கள் நெருங்குகிறார்கள். அப்படி வீட்டை நெருங்கிய பொழுது வீட்டை சுற்றி ஒரே கூட்டம். அது என்ன கூட்டம் என்றால், அங்கு ஒரு பெரிய கூட்டம். அவர்களை பார்த்து வியந்து நிற்பார்கள் அல்லவா, அந்த மக்கள் தான் பாட்டு, ஜபம், வேத வாசிப்பு என்று சொல்லுவார்களே அவர்கள். இவர்களுடைய வீடு எங்கே இருந்தது என்றால் அந்த நெடுஞ்சாலையிலே ஒரு ஓரமாக ஒரு குடிசை, மண் குடிசை. என்ன ஆயிற்று என்று தந்தை விரைந்து சென்று பார்க்கிறார். அங்கே விரைந்து சென்று பார்க்கின்ற பொழுது அங்கு என்ன ஒரு காரியம் என்றால், வீடு இடிந்து கிடக்கிறது. அந்த வீதியில் சென்ற ஒரு பெரிய லாரி அப்படி திரும்பும் பொழுது நெடுஞ்சாலையில் இருந்து இவர் வீட்டை மோதி இடித்து விட்டு போய்விட்டது. அந்த மண் சுவர் இடிந்து கிடக்கிறது. எல்லாரும் நின்று பாக்குறாங்க. இவ்வளவு நாளா ஜெபம், பாட்டு, வேத புத்தகம்னு இருந்தவங்கள இப்ப என்ன செய்ய போறாங்க?
இப்ப என்ன செய்வோம், எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அங்கேருந்து போனார் தகப்பனார். அந்த மண்ணு சுவர் இடிஞ்சு விழுந்ததை எடுத்து வச்சாரு. அப்படியே நீட்டா வச்சுட்டு பாய் எடுத்து தட்டி போட்டாரு. உக்காந்தாங்க. அந்த பானையில இருந்த தண்ணீர் சோறு பிள்ளைகளுக்கு, 4 பிள்ளைகளுக்கு வச்சாங்க. அவங்களும் சாப்பிட்டாங்க. சரி படுப்போம் அப்படின்னு சொன்ன பொழுது அந்த சின்ன பொண்ணு இருக்கிற கடைசி பொண்ணு அது சொன்னிச்சு, அப்பா ஜெபம் பண்ண வேண்டாமா, பாட்டு பாட வேண்டாமா? இதையெல்லாம் சுத்தி அந்த மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க என்ன செய்யறாங்கன்ட்டு. அப்ப உடனே தந்தை என்ன செய்தார், சரி அமருங்கள் என்று சொல்லி பாடலை பாடி ஜெபித்தார்கள். அந்த தந்தை என்ன ஜெபித்தார் தெரியுமா? ஆண்டவரே நன்றி ராஜா, உம்மை துதிக்கிறோம் சாமி. இந்த விபத்து நடந்த பொழுது உம்முடைய வாசஸ்தலத்தில் உம்முடைய ஆழத்தில் நாங்கள் இருந்தோம். இந்த வீட்டுல நாங்க இருந்திருந்தா எங்களுக்கு என்ன ஆயிருக்கும். நன்றி சுவாமி. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வனாந்தரத்திலே ஓடிக்கொண்டிருந்த பொழுது தன் உயிருக்கு பயந்து அவர் சென்று கொண்ட பொழுது இதோ இந்த சங்கீதத்தை அங்கு தாவீது ராஜா எழுகிறார். எப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை! யார் கைவிட்டாலும் நான் பின் செல்வேன். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். எனக்கும் என் ஆண்டவருக்கும் இடைவெளி இல்லை, நெருக்கமான உறவு. அப்படிப்பட்ட உறவை நாம் காண்பிக்க முடியுமா? நான்காவது வசனம் பாருங்க. நான்காவது வசனம் என்ன சொல்லுது? நான் கர்த்தரை தேடினேன், அவர் என்னை எல்லா பயத்துக்கும், பயம் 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 பயம். பயம் இல்லாதவர்கள் என்ன சொல்ல முடியுமா? எத்தனை பேர் என்று பயந்து, இருளை கண்டால் பயம், பூச்சியை கண்டா பயம், எந்த ஒரு காரியம் பயம். பயம் எதற்காக வருகிறது? கவலை. கவலை, ஐயோ இந்த வியாதி எனக்கு வந்துருமோ, கொரோனா என்னை தாக்கி. நல்லா இருப்பாங்க, நல்லா சாப்பிடுவாங்க, தூங்குவாங்க, நடப்பாங்க, போவாங்க, வருவாங்க. பயம், இந்த வியாதி எனக்கு வந்துருமோ, என்னை பாதிக்குமோ, என்னை என்ன செய்யும், அப்படிப்பட்டது. அதே மாதிரி பணம் இருக்கிறவனுக்கும் பயம், பணம் இல்லாதவனுக்கும். பணம் இல்லாதவனுக்கு ஓகே, கஷ்டம், என்ன செய்வோம், செலவுக்கு பணம் இல்லையே, சாப்பாட்டுக்கு. பணம் இருக்கிறவனுக்கு என்ன கவலை? பணம் இருக்கிறவனுக்கு என்ன கவலைன்னு கேட்டா, இந்த பணத்தை எல்லாம் அந்த பணத்தை போட்டா அப்படியே பேங்க் போய் சேர்ந்துரும். அப்படியெல்லாம் இருக்கும் பொழுது மனிதன் தன் பயத்தை நீக்குவதற்கு இப்படியெல்லாம் முயற்சி சொல்கிற பொழுது, நம்மை படைத்த தேவன், உண்டாக்கின தேவன், அவர் என்னை எல்லா பயத்துக்கும் விலக்கி. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, என்ன பயம்? என் ஆண்டவர் என்னோடு இருக்கிற பொழுது, ஆம், என் ஆண்டவர் இருக்கின்ற பொழுது நான் பயப்படு, அவர் என்னை எல்லா பயத்துக்கும்.
நீங்களாக்கி என்னை ரட்சித்தார். ஐந்தாவது வசனம் என்ன சொல்லுது? ஐந்தாவது வசனம், அவரை நோக்கி பார்த்து அவர்கள் பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. யாரு வெட்கப்படுவா? தப்பு செஞ்சவங்க, தவறு செஞ்சவங்க, குற்றம் செய்தவர்கள். ஆதாமும் ஏவாளும் ஏதேன் தோட்டத்திலே அங்கே மறைத்து கொண்டார்கள். வெட்கம். ஆண்டவரை எப்படி சந்திப்பது, ஆண்டவரை எப்படி பார்க்க போகிறோம், அந்த ஒரு வெட்கம். ஆனால் இங்கு என்ன சொல்லுகிறார் தாவீது? அவரை நோக்கி பார்த்து. என் அன்பான சகோதரனே, நான் வெட்கப்பட தேவையில்லை, நான் பயப்பட தேவையில்லை. இதோ என் இரட்சகர் எனக்காக கல்வாரி சிலுவையிலே அவர் தொங்கி பரிசுத்த இரத்தத்தை சிந்தினார். என் பாவங்கள் இரத்தாம்பர சிவப்பாயிருந்தாலும், என் பாவங்கள் கொடூரமாய் இருந்தாலும், நான் எப்பேற்பட்ட பாவியாக இருந்தாலும், பாவங்களை வெறுத்து பாவியை நேசிக்கின்ற தேவன், நான் வெட்கப்பட மாட்டேன். ஆண்டவர் எனக்கு உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் எனக்கு அங்கே உத்தரவாதம் அளித்திருக்கிறார். நான் பயப்பட மாட்டேன், வெட்கமடைய மாட்டேன். அவர் முகத்தை நான் பார்த்து வெட்கமடைய மாட்டேன் என்று சொல்லுகிறார். காரணம், என் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, என் தேவன் என்னை மன்னித்தார். பயப்படாதே, கலங்காதே, உன் பாவங்கள் எதுவாக இருந்தாலும் நான் உன்னை மன்னிக்கிறேன். ஆம், ஆறாவது வசனம் பாருங்க. 34ஆம் சங்கீதம் ஆறாவது வசனம் என்ன சொல்கிறது? இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவர்கள் இடுக்கண்களுக்கு எல்லாம் நீங்களாய். சில சமயம் நானும் நினைப்பேன், கூப்பிடுறதுக்கு ஒருத்தர் கூட இல்லையே, ஒருத்தர் கூட ஒரு தொலைபேசியில பேசலையே, அந்த தனிமை அப்படிப்பட்ட நிலையிலே பார்க்கிறோம். இந்த ஏழை கூப்பிட்டான், ஆண்டவரே என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு உத்தரவாதம் கொடுப்பேன். ஆம், அவர் இந்த ஏழை கூப்பிட்டான், அவர் என் சத்தத்தை கேட்டு எனக்கு பதில் கொடுத்தார். அசைக்க முடியாத நம்பிக்கை. கவலை கண்ணீர் சூழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது, கஷ்டங்கள் சூழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது, மன வருத்தங்களிலே நிறைந்து காணப்படுகின்ற பொழுது, நான் என்ன செய்வேன் ஆண்டவரே என்று கதறுகின்ற பொழுது அவர் உன் விண்ணப்பத்தை கேட்பார். என்ன நம்பிக்கை! எத்தனையோ வாக்குத்தத்தம் இருக்கு இந்த வேதத்துல, எத்தனையோ இருக்கு. இந்த ஒன்று மாசம் போகும். இந்த ஏழை கூப்பிட்டான், வேற யாரையும் கூப்பிட வேண்டாம். தேவனை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது அவர் என் சத்தத்தை கேட்டார். ஏழாவது வசனம் பாருங்க. ஒவ்வொரு வசனமும் தங்க வசனம் பார்த்துருங்க. இந்த 34ஆம் சங்கீதம் ஏழாவது அந்த வசனம், அது கர்த்தருடைய தூதன் அவர்களுக்கு பயந்து, கர்த்தருடைய தூதன் அவர்களுக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறான். யாரு?
தேவதூதன். உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? ஒவ்வொரு இந்த பூமியில பிறக்கிற ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒவ்வொரு தேவதூதன். அங்க சொல்றாரு பார்த்தீங்களா ஆண்டவர் புதிய ஏற்பாட்டுல பேதுருகிட்ட, நான் ஒரு சத்தம் கொடுத்தா போதும், எத்தனை ஆயிரம் அத்தனை தேவதூதர்கள் வருவாங்க. அப்படி அத்தனை ஒவ்வொருவருக்கும் இந்த கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களுக்கு சூழ பாளையம் இறங்கி. ஆம், எனக்கு அன்பானவர்களை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட வாக்குத்தத்தம் அங்க என்ன பார்க்கிறோம்? 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரத்துல ஒரு காரியத்தை பார்க்கிறோம். என்ன காரியம் என்று, அங்கே எலிசாவின் வேலைக்காரன் வெளியே வரும்பொழுது நிறைய அசீரிய வீரர்கள் அந்த நாட்டை சூழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவன் பயந்து ஓடி போய் கேயாசி அங்கே எலிசா கிட்ட சொல்றான், ஐயா வந்து பாருங்க, ஆயிரக்கணக்கான வீரர்கள் எதிரிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உடனே எலியா வந்து பார்க்கிறாரு. அத்தனை எதிரி வீரர்கள் நிற்கின்ற பொழுது அங்கே சுத்தி இன்னும் 10,000 தேவதூதர்கள் நிற்கிறார்கள். அப்ப ஜெபிக்கிறாரு எலிசா. என்ன ஜெபிக்கிறார் தெரியுமா? ஆண்டவரே, என்னுடைய வேலைக்காரனுடைய கண்களை திறந்தரலும். எத்தனை 10,000 தேவதூதர்கள். ஒரு சம்பவத்தை சொல்றேன், என் வாழ்க்கையில நடந்த சம்பவம். 2007ஆம் ஆண்டு நான் தென் கிழக்கு ஒன்றியத்தில் ஊழியம் செய்த பொழுது, நான் மந்திரி மோசஸ் ஏனோக் மாணிக்கம் இந்த பட்ஜெட் மீட்டிங் நடத்துவதற்கு தென் கிழக்கு தென் மாவட்டங்களுக்கு சென்று கொண்டிருக்கிறோம். மதுரையிலிருந்து நாகர்கோயில் இரவு 10 மணிக்கு ட்ரெயின் போய் கொண்டிருக்கிறது. உறங்கி விடிய காலைல 4 மணி அந்த பணகுடி என்ற இடத்தை தாண்டும் பெரிய பட்டார்னு சத்தம், எல்லாம் ஒரே இருட்டு, எல்லாம் கத்துறாங்க, ஐயோ ஐயோ ஐயோ. 13 ரயில் போகி தடம் புரண்டு விட்டது. நான் லோயர் பர்த்ல இருக்கேன், அதுக்கு மேல மந்திரி, அதுக்கு மேல ஈனாக் மாணிக்கம். என்ன ஆயிற்று என்ன ஆயிற்று, எல்லாரும் கத்துறாங்க, என்ன செய்ய தெரியல. அப்படியே நான் மெஞ்சி ஏஞ்சி உட்கார்ந்தேன். ஒண்ணும் இல்லை, காலில் மாத்திரம் லேசா ரத்தம் வந்துச்சு. மந்திரி மோசஸுக்கு கையில ஒரு சின்ன எலும்பு முறிவு, ஏனோக் மாணிக்கத்துக்கு ஒண்ணும் இல்லை. அப்படியே மெதுவா இறங்கி வெளியே வர்றோம். ஏன்னா அப்படியே தடம் புரண்டு சாஞ்சு கிடக்கு, ஒரு ஆபத்து இல்லை. மெதுவா இறங்கி அந்த இருட்டுல நடந்து வெளியே வந்தோம். அவருக்கு பயந்தவர்களை பாளையம் இறங்கி தேவ தூதன் அவர்களை விடுவிக்கிறார். ஒவ்வொருவருக்கும் என்ன அருமையான வாக்குத்தத்தம். எனக்கு அன்பானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு வாக்குத்தத்தத்தை பார்க்கிறோம்.
கடைசியா 10வது வசனம். அந்த 10வது வசனத்துல என்ன பார்க்கிறோம்னா, அங்கு 10வது வசனம் என்ன, நிறைய தர நம்ம ஜெபத்துல சொல்றோம் இந்த வசனத்தை, நிறைய தர நாம் இதுல வச்சு நம்ம ஜெபிக்கிறோம். சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடந்து சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியால் அங்கே அவர்கள் கடந்தாலும் கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. என்ன அர்த்தம் இது? ஏன் சிங்கம்னு போட்டா என்ன? சிங்க குட்டிகள் பட்டினி கிடந்து தாழ்ச்சி அடைந்தாலும் கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு ஒரு குறையும் கிடையாது. ஏன் சிங்கக்குட்டி? நான் அதை ஆராய்ஞ்சு பார்த்து ஒரு புத்தகத்துல வாசிச்சேன். சிங்கக்குட்டி, காட்டுக்கு ராஜா யாரு? சிங்கம். சிங்கம் எப்போதும் இரை தேடாது. ராஜான ராஜா. அந்த சிங்கம் எப்படி இரை தேடு தெரியுமா? பெரிய சத்தம், அப்படியே என்ன செய்ய கர்ச்சிக்கும். அந்த சத்தத்துல காடே எதிரொலிக்கும். அப்படியே பூமி அந்த தூசி எல்லாம் சுத்தும். அப்ப மிருகங்கள் இருக்கு பாத்தீங்களா, வனவிலங்குகள், அந்த மாடு மானு அதெல்லாம் அப்படியே பயந்து சுத்தும். அப்படியே ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கும் ஆண் சிங்க ராஜா. அப்படியே உட்கார்ந்துக்கிட்டு ஒரு பெரிய ஒரு கர்ஜனை, அப்படியே காட்டுல சத்தம். அந்த மிருகங்கள்லாம் ஓடி வரும். அப்ப பெண் சிங்கம் என்ன செய்யுமா? பெண் சிங்கம் ஓடி போய் டப்புன்னு பிடிக்கும். ஒரு மானையோ ஒரு மாடையோ அல்லது மிருகத்தை பிடிக்கும். பிடிச்சு கவ்வி என்ன செய்யும் தெரியுங்களா? யார் சாப்பிடுவா முதல்ல? முதல்ல சாப்பிடுறது ஆண் சிங்கம். அந்த பெண் சிங்கம் அந்த மிருகத்தை பிடிச்சு கொண்டு வரும். கொண்டு வந்தோடனே முதல்ல அவர் தான் சாப்பிடுவார் ராஜா. அந்த ஆண் சிங்கம் ராஜா இருக்கார், அவர் தான் முதல்ல சாப்பிடுவார். நல்லா சாப்பிட்டுட்டு அப்புறம் பெண் சிங்கம் சாப்பிடும். மீதி இருக்கிற இறைச்சி எலும்பு அவர் சாப்பிடும். சிங்க குட்டிகள் இருக்கு பார்த்தீங்களா? சிங்க குட்டிகள் வந்து கடைசியில வரும் மெதுவா. ஆண் சிங்கம் பெண் சிங்கம் சாப்பிட்ட பிறகு மெதுவா வந்து ஒண்ணும் இருக்காது அங்க. ஒரு எலும்பு, அதுல ஒரு சின்ன ஒரு துண்டு ஒட்டிக்கிட்டு இருக்கும், அதை சாப்பிடும். சிங்க ராஜாவும் அந்த பெண் சிங்கமும் சாப்பிட்டு மீதி இருக்கிறது தான் சிங்கக்குட்டி. சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடந்து தாட்சி அடைந்தாலும், அந்த சிங்கக்குட்டிகளுக்கு ஒண்ணு இல்லாம போனாலும் சரி, கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு ஒரு குறையும் கிடையாது. என்ன அருமையான கதை பார்த்தீங்களா? உண்மை உண்மை. ஒரு ஜூவாலஜி புக்ல நான் அதை வாசிச்சேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த 34ஆம் சங்கீதம் எக்காலத்திலும் எப்போதும் அவர் துதி என் வாயில் இருக்கும். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு குறை. ஒரே வசனம் பாருங்க, 8வது வசனம்.
கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கை உள்ள மனுஷன் பாக்கியம். கர்த்தர் நல்ல ருசி. இந்த சாப்பாடு சாப்பிடும்போது நமக்கு ருசி தெரியுது பார்த்தீங்களா? அந்த ருசி எப்படியெல்லாம் இருக்கு நமக்கு, அப்படி இப்படின்ட்டு. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்கணும். அவர் மேல் நம்பிக்கை உள்ள மனுஷன் பாக்கியம். Blessed is a man who trusteth in the Lord. May this Psalm 34 will be a reality in your life, in my life. சதா காலங்களில் எப்போதும் அவர் துதி என் வாயில் இருக்கும். கர்த்தரை துதித்துக் கொண்டிருப்பேன். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமேன். ஐயா, க்ளோசிங் ப்ரேயர் கூட பண்ணிடுவோம்.
அன்புள்ள ஆண்டவரே, நன்றி, ஸ்தோத்திரம் சுவாமி. இந்த அருமையான 34ஆம் சங்கீதத்தின் மூலமாக இந்த மாலை வேளையிலே தேவன் கொடுத்த இந்த நல்ல வாக்கு தத்தங்களுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்மை நம்பின பிள்ளைகளை நீர் கைவிடுவதில்லை. அவர் துதி எப்போது என் வாயில் இருக்கும். அவர் மேல் நம்பிக்கை வைத்த மனிதன் வீண் போவதில்லை. கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஆண்டவரே தூதன் அங்கே அவளை பாதுகாக்கிறான். எப்போதும் ஆண்டவரே எல்லா பயத்துக்கும் எங்களை நீங்கி பாதுகாக்கிறீர். சிங்க குட்டிகள் பட்டினி கிடந்து தாழ்ச்சி அடைந்தாலும் கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு ஒரு குறைவும் இல்லை. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். எங்களை தாழ்த்துகிறோம். இந்த Adventist Prayer Ministry ஆசீர்வதியும், கலந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும், இதோ இதை நடத்துகிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். இதோ ஜெப விண்ணப்பங்கள் யாவற்றை மீண்டும் உம்முடைய பாதத்திலே சமர்ப்பிக்கிறோம். ஏற்றுக்கொள்ளும், வழிநடத்தும், காத்துக்கொள்ளும், ஆசீர்வதியும். உம்முடைய துதி எப்போது எங்கள் வாயில் இருக்கு. இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். இந்த நேரத்தில் நமக்கு நல்லதொரு செய்தி தந்த போதகர் அவர்களுக்கு இந்த ஜெபக்குழு சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். தேவன் தாமே அவர்களை சுகபத்திரமாக வழிநடத்தி இன்னும் தேவ ஊழியர்களை பலமாக செய்வதற்காக வழிநடத்துவாராக. Thank you pastor, செய்திகள் அளித்ததற்காக. இவ்வேளையில முடிவு கருத்துக்குள்ளாக கடந்து செல்வோம். முதலாவது இன்றைய வாக்குறுதி வசனம். ஐயா சந்திரமணியா இருக்கிறீங்களா?
Okay, sister Monica.
வாசிக்கிறேன். இன்றைய வாக்குறுதி வசனம்: கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். சங்கீதம் 34:1. ஆமேன்.
ஆமென், ஆமென். இருக்கின்ற இந்த செய்திக்குரிய காரியமாக இருக்கின்றது. இன்றைய ஆரோக்கிய துணுக்குள் நம்ம இருக்கும் சகோதரி சாந்தி அவர்களை வாசிக்குமாறு அழைக்கின்றேன். ஓகே, சிஸ்டர் சுதா மேரி இருக்கிறீங்களா? சிஸ்டர் சுதா மேரி இருக்கிறீங்களா? ஓகே, இல்லை நானே வாசித்தர்றேன். பூண்டு ரத்தத்தை சுத்திகரிக்கும் டானிக் என்றே சொல்லலாம். இதை சமைத்து சமையலில் சேர்த்துக் கொண்டால் உணவுக்கு நறுமணத்தை சுவையையும் கூட்டும். அதோடு கூடுதல் பலனாக ரத்த ஓட்டத்தையும் அதிகரிக்க உதவுகின்றது. நல்லது ஒரு காரியம். இந்த ஊழியம் மூலமாக பல புத்தகங்களை வழங்கி வருகிறோம். இது உங்களுக்கு தேவைப்பட்டால் எங்களை அணுகும். ஜெபக்கால்களின் நேரம் காலையில் 6 மணிக்கு ஆங்கிலத்திலும், 3 மணிக்கு பரிந்துரை ஜெபத்திலும், 5:30 மணிக்கு தமிழிலும், 7 மணிக்கு தெலுங்கிலும் ஜெபித்து வருகின்றோம். மீண்டுமாக நாம் இன்னும் அரை மணி நேரம் கழித்து 7 மணிக்கு நாம் தெலுங்கு கால்குள்ளாக கலந்து கொள்வோம். வந்து கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி. தேவனை வேலையில் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. Thank you all for joining.
Amen.
Amen. Amen.